அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து காலையில் எழுந்ததும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எவ்விதமான பிரச்சனைகள் தடைகள் இருந்தாலும் அது கண்டிப்பாக நீங்கி நீங்கள் கேட்ட வரத்தை நிச்சயம் முருகப்பெருமான் கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். அதை பற்றின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் நமக்கு வருது அப்படின்னு நம்ம எப்போவுமே நம்மளுடைய மனதை வந்து நம்பிக்கையை இழக்கவே கூடாது. எத்தனை கஷ்டங்கள் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதில் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவங்களை எடுத்து நம்ம வாழ்க்கையில் நம்ம வெற்றியை நோக்கி போய்கிட்டே தாங்க இருக்கணும். அப்படி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தீர்க்கவே முடியாத கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் முருகப்பெருமானை முழு நம்பிக்கையோடு நீங்கள் அவர் கையில் ஒப்படைச்சிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன கடமைகள் செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உரிய நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிந்த எளிய வழிபாடை நீங்கள் செய்யுங்க. கோவிலுக்கும் சென்று முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. முடிந்தால் ஆறு நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய குறைகள் எதுவோ அதை நீங்கள் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை முழு நம்பிக்கையோடு கேளுங்க. கண்டிப்பாக அதில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் போக்கி நீங்கள் கேட்ட வரங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால இப்போ நான் சொல்லக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய இந்த அற்புதமான இந்த இரண்டு வரி மந்திரத்தை நீங்கள் தினமுமே காலையில் எழுந்ததும் ஒரு முறையாவது சொல்லுங்க. நேரம் இருக்கு அப்படின்னா பதினோரு முறை சொல்லுங்க. இல்லைன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமையில வீட்டில் மாலை நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யும் போது அப்பவும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் சொல்லணும்னு தோணுதோ, மனசில் எப்பெல்லாம் கஷ்டங்கள் இருக்கோ முருகப்பெருமானை நீங்கள் முருகா அப்படின்னு சொல்லி அழைத்தாலே அவர் ஓடி வருவார். கண்டிப்பாக வந்து நீங்கள் முழு நம்பிக்கையோடு நீங்கள் எதை செய்தாலும் அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. அந்த நம்பிக்கைக்கான பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். என்ன முன்ன பின்ன கால தாமதம் ஆகலாமே தவிர கண்டிப்பாக நம்மளை வந்து என்றைக்குமே வந்து கைவிட மாட்டார். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய திமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். நான் இன்னொரு முறை கூட சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். தினமுமே நீங்கள் சொல்லுங்கள். காலையில் எழுந்ததும் ஒரு முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக அந்த நாளில் இருக்கிற எல்லா செயல்களும் நிச்சயமாக வெற்றியில் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you all.